அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய முக்கிய கடமைகளான ரமலான் மாதத்தில் நோன்பு இருக்கும் இந்த கடமையை நம்ம நிறைவேற்றி இருக்கிறதுல இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இந்த 30 நோன்பை நம்ம வைக்கிறப்ப இவ்வளோ வேகமாக இந்த நோன்பு ஓடணும்னு யாருமே நம்ம நினச்சி பார்க்கல. இன்றைக்கி 27வது நோன்பு வைக்க போகிறோம். அதாவது லைலத்துல் கதர் இரவை இன்று நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த இரவில் நம்ம இறைவனை வணங்கி கண் விழித்து திருக்குரான் வசனங்களை ஓதி நம்முடைய மனதையும் நம்முடைய செயலையும் இறைவனையும் நோக்கியே இருக்கணும்ன்ட்டு இந்த 27வது நோன்பை நம்ம தொடங்குறப்ப எல்லா மனசுக்குள்ள நினச்சிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் மட்டுமல்ல, இந்திய அரசியலில் கூட தேர்தல் வர சூழ்நிலையில் ரம்ஜான் மாதம் வந்துட்டால் எல்லா அரசியல் தலைவர்களும் தன்னை இஸ்லாமியர்களுடைய நெருங்கிய நண்பர்களாகவும் தோழனாகவும் அடையாளப்படுத்த தலையில் தொப்பி போட்டுட்டு நோன்பு கஞ்சி குடித்து அங்கே போய் சிலர் தொழுகையை கூட செய்கிறாங்க. இந்த போலியான அரசியல் தலைவர்களை நிச்சயமாக நம்ம அடையாளம் கண்டிருப்போம். ஏன்னா திடீர்னு வந்து நீங்கள் தொப்பி போடுறது, தொழுவுறது, நோன்பு கஞ்சி குடிக்கிறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் வரலாற்றில் இஸ்லாமியர்களின் ஒரு கட்சி, இஸ்லாமிய மக்களை பெரிதும் நேசிக்கின்ற ஒரு கட்சி, இஸ்லாமிய மக்களோடு சேர்ந்து நண்பராக வாழக்கூடிய ஒரு கட்சி, எந்த துன்பம் துயரங்கள் எல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்டாலும் அவர்களுக்காக அந்த துன்ப துயரங்களை தாங்கி கொண்டு அதில் எத்தனை பெரிய லாபம் வந்தாலும் அதையெல்லாம் இழந்துவிட்டு சிறுபான்மை மக்களுக்காக இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், திமுக. இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ புது புது கட்சிகள்லாம் வந்துடுச்சு. அவன் சொல்கிறாங்க, பழைய திராவிட சிந்தனைகள் உள்ள கட்சிகள்லாம் நாங்கள் அழித்து நாங்கள் புதுசாக ஒரு அரசாங்கம் ஃபார்ம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு காலம் பதில் சொல்லும். என்னை பொறுத்தவரையிலும் இஸ்லாமியர்களுக்கு மிகவும் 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 உறுதுணையாக இருந்த ஒரே கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம்.
நான் இப்போ உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, திமுக அரசு சிறுபான்மை மக்களுக்கு செய்த நன்மைகள், சாதனைகள் என்ன, இதை மட்டும் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே மற்ற கட்சிக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்தது திமுக. மீலாடி நபி ஊர்வலத்தில், மத நல்லிணக்க ஊர்வலத்தில் டாக்டர் கலைஞர், தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் இவர்களெல்லாம் கலந்து கொண்டு அந்த ஊர்வலத்தை சிறப்பித்தது. கண்ணியமிக்க காயிதே மில்லத்தின் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடியது. ஒவ்வொரு ஆண்டும் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, கண்ணியமிக்க காயிதே மில்லத்தின் பிறந்த நாளிலும் நினைவு நாளிலும் தவறாமல் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தியது. டாக்டர் கலைஞர், நம்முடைய அப்பா ஸ்டாலின், நம்முடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வரை சிறுபான்மை மக்களுக்கு எதிராக மத்திய பாஜக அரசால் கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்திய போது அதிமுக பாராளுமன்ற உறுப்பினர்களை குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிக்க வைத்தது எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோதுதான். குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி, அதிமுக இது இரண்டும் சிறுபான்மை மக்களுக்கு மாபெரும் துரோகத்தை செய்துவிட்டார்கள். குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து இன்று நடைமுறைப்படுத்த காரணமானது எடப்பாடி பழனிசாமி தான். இதற்கு முக்கிய காரணம். 2021ஆம் ஆண்டு திராவிட மாடல் ஆட்சி ஸ்டாலின் தலைமையில் அமைந்தவுடன் குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து இந்தியாவிலேயே முதல் முதலாக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியது நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான். சிறுபான்மை மக்களின் உண்மையான பாதுகாவலன் என்று உலகறிய வைத்தவர் நம்முடைய திராவிட மாடல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள்தான். பாஜகவின் மத்திய அரசு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக தினம் தினம் திட்டம் தீட்டி வருவதை முளையிலேயே கிள்ளி எறிகிறார் நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின். வக்பு வாரிய திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் வாரிய உறுப்பினர்களாக நியமிக்கப்படும் சூழல் ஏற்படும். இதை நன்கு உணர்ந்த நம் முதல்வர் ஆரம்பம் முதலே இந்த மசோதாவை எதிர்த்து வருகிறார். இன்றைக்கு இந்த மசோதாவை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார். உருது பேசும் இஸ்லாமிய மக்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தது திமுக அரசு. வக்பு வாரிய சொத்துக்களை பராமரிக்க மானியம் தந்தது. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் தொடங்கியது.
உருது அகாடமி தொடங்கியது. கண்ணியமிக்க காயிதே மில்லத்தின் நினைவாக நினைவு மண்டபம் கட்ட நிதி ஒதுக்கியது. காயிதே மில்லத் மகளிர் கல்லூரியை தொடங்கியது. காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரியை கட்ட இடம் ஒதுக்கியது. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இஸ்லாமியர்களுக்கு 3.5% உள் ஒதுக்கீட்டை கொடுத்தது. ரூபாய் 33 கோடி மதிப்பில் பள்ளிவாசல்கள், தர்காக்கள், கட்டிடங்கள் புனரமைக்க நிதி ஒதுக்கியது. உலக புகழ்பெற்ற நாகூர் தர்கா சந்தனக்கூட்டிற்கு 45 கிலோ சந்தனக்கட்டைகளை வழங்கியது. நாகூர் தர்காவை புனரமைக்க ரூபாய் 2 கோடி நிதி ஒதுக்கி அதற்கான வேலைகளும் இப்போது வேகமாக நடைபெறுகிறது. நம்முடைய சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி ஊக்கத்தொகையை மத்திய பாஜக அரசு 2022ஆம் ஆண்டே நிறுத்திவிட்டது. ஆனால் ரூபாய் 12 கோடி மதிப்பிலான சிறுபான்மை மக்களின் கல்வி உதவித்தொகையாக ஆண்டுதோறும் தொடர்ந்து வழங்கி வருகிறது திமுக அரசு. புனித ரமலான் மாதத்தில் கஞ்சி காசுவதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் 7.40 டன் சென்ற ஆண்டு வழங்கி வந்தது. ஆனால் இந்த ஆண்டு தமிழகத்தில் உள்ள பள்ளிவாசல்கள் அனைத்துக்கும் உயர்த்தி 8000 டன் அரிசியை திமுக அரசு வழங்கியுள்ளது. இதன் மதிப்பு 18 கோடியே 42 லட்சம் ரூபாயாகும். இஸ்லாமியர்களின் முக்கிய கடமையான புனித ஹஜ் பயணம் செய்ய ஹஜ் பயணிகளின் வசதிக்காக சென்னை விமான நிலையம் அருகிலேயே உள்ள நங்கநல்லூரில் 65 கோடி மதிப்பிலான ஹஜ் இல்லம் கட்டப்படும் என்று நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்துள்ளார். இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்களை புனரமைக்க ரூபாய் 10 கோடி அளவிற்கு மானியம் வழங்கப்படும் என்ற இனிப்பான செய்தியை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். திமுக மாடல் அரசு இஸ்லாமிய சமூகத்திற்கு இன்னும் எத்தனை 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 நன்மைகள் செய்தார்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். மத்திய பாஜக அரசினுடைய சிறுபான்மை மக்களின் விரோத போக்கையும் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக திடீர் சிறுபான்மை மக்களின் ஆதரவு போக்கையும் சிறுபான்மை மக்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் துணை நிற்கும் திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் மேலும் அரசியல் பொது வாழ்க்கையில் காலெடுத்து வைத்ததும் முதல் முதலாக கைதானது. இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக மத்திய பாஜக அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்ட நகலை கிழித்து எறிந்த போராட்டத்தின் மூலம் அரசியல் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து மத்திய பாஜக அரசுக்கும் அதிமுகவுக்கும் சிம்ம சொப்பனமாய் விளங்கும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தான் சிறுபான்மை மக்களின் நிரந்தர பாதுகாவலர்கள். இன்னும் எவ்வளோ திராவிட மாடல் அரசு, நம்முடைய ஸ்டாலின் அரசு நமக்கு செஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து தொப்பி போட்டு கஞ்சி கொடுக்குறவங்கெல்லாம் மற்றவங்கெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம திராவிட மாடல் தான் பெஸ்ட்டு. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அனைவருக்கும் புனித ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.